அருமை ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த மூன்றாவது மாதத்தின் முதல் ஓய்வு நாளிலே நீங்கள் ஜெபத்திற்காக கடந்து வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை அன்போடு கூட நாங்கள் வாழ்த்துகிறோம், உங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை யூடியூப் மூலமாய், ஃபேஸ்புக் மூலமாய், ட்விட்டர் மூலமாய் உலகம் முழுவதும் இந்த ஊழியத்தை நேசிக்கிற எல்லா மக்களும் நீங்கள் இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் விசேஷமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கிற உங்கள் உங்களையும் இந்த ஊழியத்துக்காக காணிக்கையினால் தாங்குகிற உங்களையும் ஆண்டவர் விசேஷமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் இந்த மூன்றாவது மாதத்தின் முதல் ஓய்வு நாள், இந்த முதல் ஓய்வு நாளில் ஆண்டவரே இந்த தேவ பிள்ளைகள் தாகத்தோடு ஆண்டவருடைய வசனத்தை சத்தியத்தை கேட்கும்படி ஆவலோடு இந்த இடத்துல வருவாங்க. ஆண்டவரே, நீர் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வசனத்தை வார்த்தைகளை சொல்லி இந்த பிள்ளைகளை நீர் என்ன உற்சாகப்படுத்தி நீங்க ஆசீர்வதிக்க இருக்கிறீர் என்று நான் ஆண்டவரிடத்துல கேட்டபோது ஆண்டவர் ஒரு வசனத்தை என் கண்களுக்கு முன்னே இன்னைக்கு நிறுத்தி உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க சொல்லி இருக்கிறார். இந்த மாதம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க என்ன தேவையோடு இருக்கிறீங்களோ அந்த தேவையை ஆண்டவர் சந்திக்க போகிறார். ஒருவேளை உங்களுக்கு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அந்த கடனை அடைச்சி கர்த்தர் மிச்சம் எடுக்கிற அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லது ஒரு வேலைக்காய் காத்திருக்கலாம், அந்த வேலையை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லது ஒருவேளை நீங்க ஒரு தொழிலுக்காக ஒரு காத்திருக்கலாம், அந்த தொழிலை ஆண்டவர் உங்களுக்கு வர்த்திக்க பண்ணி ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். ஏதோ ஒரு ஆசீர்வாதம் உங்களை தேடி வரப்போகிறது. படிக்கிற பிள்ளைகள் நான் பாஸ் பண்ணுவேனா தோல்வி அடைவேனா என்கிற ஒரு மனக்கலக்கம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னுடைய படிப்பை நான் ஆசீர்வதிக்க போகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை சத்தமாய் நாம் வாசிக்க கேட்போம்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று உங்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார்.
நீ ஆசீர்வாதமாய் இரு.
இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பார்த்து, மகனே நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், மகளே நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஒருவேளை வியாதியினால் பாதிக்கப்பட்டிருந்தா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு தருகிறார். ஏதோ ஒரு தடையாக இருந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு தருகிறார். வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவர். இவர் பொய் சொல்லுவதற்கு மனிதன் அல்ல, அவர் மனம் மாறுவதற்கு மனுபுத்திரனும் அல்ல. அவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை அவர் அப்படியே நிறைவேற்றுகிறவர். அல்லேலூயா.
அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் அப்படியே நிறைவேற்றுகிறவர். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து இன்றைக்கு இந்த மாதத்தின் முதல் ஓய்வு நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மாதத்திலே ஒரு ஆசீர்வாதம் உங்களை தேடி வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இயேசுவே நீங்க யாரை சொல்லி நான் ஆசீர்வதிக்கணும்? பைபிள்ல வந்து யாரை நீங்க ஆசீர்வதிச்சீங்க ஆண்டவரே? உங்களை நம்பினவங்க, உங்களை ஏற்றுக்கொண்டவங்க, நீங்க வேணும்னு விரும்புறவங்க, உங்களுக்காக வாழ்றவங்க, யாரையாவது எனக்கு கண்ணுக்கு முன்ன நிறுத்துங்க ஆண்டவரே. இன்னும் இயேசுவிட்ட நான் கேட்டபோது அவர் யோசேப்பை தான் கண்களுக்கு முன்ன நிறுத்தினார். யோசேப்பை ஆண்டவர் கண்களுக்கு முன்ன நிறுத்தி இவனுடைய வாழ்க்கையை பார். அவனை பார்க்கும் பொழுது ஒரு இளம் வாலிபன், ஒரு பதினேழு வயது நிரம்பின ஒரு சின்ன ஒரு இளம் வாலிபன். இந்த வாலிபனை நான் ஆசீர்வதித்து எகிப்து தேசம் முழுவதுக்கு ராஜாவாய் எப்படி நான் ஆசீர்வதித்தேனோ அதுபோல என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்க போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவனுடைய வாழ்க்கையில் நான் ஆசீர்வதிப்பதற்கு முன்பு சில பாடுகள் இருந்தது உண்மைதான். தன்னுடைய சொந்த சகோதரர்கள் அவனை அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தி அவனை குழியிலே கொண்டு போட்டார்கள். ஆனால் அந்த வழியாய் நடந்து போகிற மீதியானியர்கள் அவங்க தான் அந்த குழந்தையை, அந்த வாலிபனை எடுத்து வெளியிலே கொண்டு வந்து அவனை அந்த அந்த வியாபாரிகளிடத்திலே கொடுத்து விட்டார்கள். வியாபாரம் செய்கிறவர்கள் பார்வோனிடத்தில் கொண்டு போய் அவனை விற்று விட்டார்கள். காசுக்காக, இருபது வெள்ளி காசுக்காக அவனை விற்று விட்டார்கள். இவனை விற்று அந்த வீட்டிலே இப்ப வேலைக்காரனாய் இருக்கிறான். வீட்டு வேலை செய்கிறவனாய் இந்த யோசேப்பு அங்கே இருக்கிறான். ஒரு தனிமைப்பட்டு போன ஒரு நிலைமை. இந்த யோசேப்பு அவனுடைய சரித்திரத்தை வாசிக்கும் பொழுது இவன் ஒரு பெரிய பணக்காரன், ஒரு பெரிய செல்வந்தன். அவனுக்கு நிறைய ஆயிரக்கணக்கில் ஆடுகள் இருந்தது. நல்ல ஒரு வசதியான ஒரு குடும்பம், ஒரு குறைவில்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு செல்வ செழிப்பு, ஒரு சீமானா இருந்த அந்த குடும்பம். இந்த யோசேப்பு இப்பொழுது வீட்டு வேலைக்காக பார்வோனுடைய வீட்டிலே இருக்கிறான். அவனுடைய இருதயம் பாதிக்கப்படுகிறது. என்னுடைய தகப்பனார் என்னிடத்தில் எவ்வளவு அன்பாய் இருந்தார், எனக்கு வீட்டில் ஒரு குறைவில்லாத ஒரு வாழ்க்கை, ஏன் ஆண்டவரே இந்த கா ஏன் இப்படி? இன்னும் அவனுக்கு இருதயம் ஒரு பாதிக்கப்பட்டது. உடனே ஆண்டவர் அவனுக்கு கண்களுக்கு முன்னே ஆண்டவர் வெளிப்பட்டு ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை ஆண்டவர் பேசுகிறார். கர்த்தர் இந்த யோசேப்போடு கூட இருந்தார். யோசேப்பே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஒரு சோதனை இருக்கலாம், ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஒரு பாடுகள் இருக்கலாம், ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஒரு நிந்தை, அவமானங்கள், ஏதோ ஒரு இழப்பு இருக்கலாம். இயேசு சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். அல்லேலூயா.
இயேசு உங்க கூட இருப்பாராம். இயேசு உங்க கூட இருப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த யோசேப்பை ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்தின ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். இப்ப வீட்டு வேலைக்காரனாய் இருக்கிறான். இந்த வீட்டு வேலை செய்யும் பொழுது இவன் நல்ல ஒரு சௌந்தரியம் உள்ளவனாய் அழகுள்ளவனாய் இருந்தான் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. இதன் நிமித்தமாய் இந்த பார்வோனுடைய மனைவி இவன் மேல் இச்சை கொண்டு இவனை சயனிப்பதற்காக வற்புறுத்தின போது இவன் உடுத்திருந்த உடையை கூட பொருட்படுத்தாதபடி விட்டுக்கொண்டு அந்த இடத்தை விட்டு ஓடினான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இதை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இது ஒரு கடைசி காலம். பிசாசு யாரை வஞ்சிக்கலாம், யாரை விழுங்கலாம் என்று உலகம் முழுவதும் சுற்றி நடக்கிறான். அந்த ஆகவே தான் இந்த பிசாசானவன் வாலிபர்களை குறிவைத்து வஞ்சிக்கிற ஒரு காலம். வாலிப பிள்ளைகள், நமக்கு இருக்கிற பிள்ளைகள், பிள்ளைகளை கொண்டு இந்த தவறான காரியங்களை புகுத்தி தவறான காரியங்களை கொண்டு வந்து பெற்றோரை கலங்க பண்ணுகிற ஆவிகள், பெற்றோரை துக்கப்படுத்துகிற ஆவிகள், பெற்றோரை வேதனைப்படுத்துகிற ஆவிகள், அப்படி அநேக காரியங்களை நம்ம கேள்விப்படுகிறோம். யோசேப்புக்கு அப்படி வந்தபோது அதை எல்லாத்தையும் உதறி விட்டு கொண்டு ஓடினான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இவன் மேல் அபாண்டமான ஒரு பழி சுமத்தப்பட்டது. ஒரு அபாண்டமான ஒரு பழி, ஒரு பழி சுமத்தப்பட்டு இந்த யோசேப்பை ஜெயிலிலே கொண்டு போட்டார்கள். இந்த பார்வோனுடைய மனைவி, இந்த பாருங்கள், வஸ்திரத்தை கட்டி கொண்டு அவன் ஓடிவிட்டான், தவறாய் காரியங்களை செய்வதற்கு வந்திருந்த போது இப்படியெல்லாம் செய்தான் என்று தவறான உண்மைக்கு புறம்பான காரியங்களை பார்வோனிடத்தில் சொன்னது நிமித்தம் அவனுக்கு கோப வெறி உண்டாகி இவன் மேல் இவன் மேல் இவன் மேல் கேஸை அந்த அந்த வழக்குகளை தொடர்த்து இவனை ஜெயிலுக்குள்ளே தள்ளிவிட்டார்கள். ஜெயிலிலே அனாதையை போல அந்த கைதியாய் இந்த யோசேப்பு இருக்கிறான். ஒரு இருதயம் பாதிக்கப்படுகிறது. ஒரு செய்யாத தவறுக்காக குற்றத்துக்காக என்னை ஜெயில கொண்டு போட்டுட்டாங்களே, ஒரு இருதயத்துல துக்கம். உடனே ஆண்டவர் அவனுக்கு முன்ன, யோசேப்பே, நான் உன்னோடு கூட இருப்பேன். ஒவ்வொரு முறையும் யோசேப்பு பாதிக்கப்படும் பொழுது ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இதை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க செய்யாத தவறுக்காக உங்க மேல அபாண்டமான பழி சுமத்தி இருக்கலாம். வேலை செய்யற இடத்துல, நீங்க வாழ்கிற இடத்துல, உங்க குடும்பத்துல உங்க அபமாண்டமான பழி சுமத்தி உங்க இருதயத்தை காயப்படுத்தி இருக்கலாம், இருதயத்தை வேதனைப்படுத்தி இருக்கலாம், உங்களை துக்கப்படுத்தி இருக்கலாம். உங்களையும் ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன் உண்டு. ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்து போன போது யோசேப்பு ஒரு உண்மையான கடவுளுடைய மகன் என்பதை இந்த பார்வோன் அறிந்து, இவனை கொண்டுதான் நாம் தேசம் ஆசீர்வதிக்க முடியும் என்பதை அந்த அதே பார்வோன் அறிந்து அந்த எகிப்து தேசம் முழுவதுக்கும் ஆளுகை செய்வதற்கு ஒரு அதிகாரத்தை இவனிடத்திலே கொடுக்கிறதாக ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தை வாசித்தால்,
பார்வோன்
யோசேப்பை நோக்கி, நான் பா நான் பார்வோன், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ளவர்களில் ஒருவனும்
யோசேப்பை நோக்கி, நான் பார்வோன், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ள ஒருவனும் உத்தரவில்லாமல் கையையாவது காலையாவது என்றான்.
உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது காலையாவது அசைக்கக்கூடாது என்றான்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பார்வோன் சொல்லுகிறான், எகிப்து தேசத்தில் உள்ளவர் ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது காலையாவது அசைக்க கூடாது என்று அவன் ஒரு ஒரு ஆணையை பிறப்பிக்கிறான். அல்லேலூயா. ஒரு ஆணையை பிற அப்படி ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் அவனுக்கு அவனுக்கு கர்த்தர் கொடுக்கும்படி கிருபை செய்தார். உங்களையும் ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிப்பார். யோசேப்போடு இருந்த ஆண்டவர் பெரியவர். யோசேப்போடு இருந்த ஆண்டவர் அவனை உயர்த்த வல்லமை உள்ளவர். உங்களையும் அப்படி ஆண்டவர் உயர்த்துவார். அல்லேலூயா. உங்களை உயர்த்துவார். சரி, யோசேப்போடு கூட ஆண்டவர் எப்படி இருந்து அவனை ஆசீர்வதித்தார்? எப்படி யோசேப்போடு கூட இருந்தார்? எப்படி யோசேப்போடு கூட இருந்தார்? முதலாவதாக யோசேப்புக்கு ஒரு ஆறுதலின் தேவனாக ஆண்டவர் கூட இருந்தார். ஒரு ஆறுதல் அவனுக்கு தேவனாய் கூட இருந்தார். இப்ப ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்தால், ராகேல் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டாள். அப்ப தாய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டாள். தன்னுடைய தகப்பன் இவன் இளைய மகனாக இருந்தபடியினால் இந்த யோசேப்புக்கு மேல ரொம்ப அன்பு வைத்திருந்தார். யோசேப்புக்கு மேல முழுமையான ஒரு ரொம்ப ஒரு அன்பு தகப்பனார் வைத்திருந்தார். சொந்த சகோதரர்கள், நேசித்த ஒரு நல்ல சகோதரர்கள். ஒரு குறிப்பிட்ட நாளிலே தன்னுடைய தகப்பன் ஆடுகளை வனாந்தரத்திலே ஓட்டி விடுவதற்கு மற்ற பிள்ளைகளை சொல்லி அனுப்புகிறார். இந்த யோசேப்பை மாத்திரம் வீட்டிலே வீட்டிலே நிற்க வைத்து மற்ற பிள்ளைகளை எல்லாம் வனாந்தரத்திலே ஆடுகளை ஓட்ட சொல்லி அனுப்பி ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே வந்துவிடுங்கள் என்பதாக சொல்லி இருந்த போது அந்த நேரத்திலே வரவில்லை. அந்த பிள்ளைகள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வர வராதது நிமித்தம் இந்த யோசேப்பினிடத்தில் தகப்பனார் சொல்லுகிறார், பிள்ளைகள் வரவேண்டிய நேரம் கடந்து போய்விட்டது, அந்த பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள், நீ அங்கே போய் பார்த்து கொண்டு வா என்று சொல்லி அனுப்பின போது இந்த யோசேப்பு அந்த இடத்தை நோக்கி போகிறான். அந்த இடத்துல போன உடனே சொந்த சகோதரர்கள் இவன் மேல் பொறாமை கொண்டு தகப்பனார் இவன் மேல் அன்பாய் இருக்கிறார் என்கிற ஒரே காரணத்துக்காக மற்றவர்கள் அடித்து துன்புறுத்தி இவனை காயப்படுத்தினார்கள். ஒருவன் சொல்லுகிறான், இவனை அடித்து கொலை செய்து இந்த குழியிலே போட்டு விடலாம் என்று ஒருவன் சொல்லுகிறான். அதுல ரூபன் என்கிற ஒரு சகோதரன் மாத்திரம், இவனை கொல்லாதிருங்கள், இவனை கொலை செய்யாதிருங்கள், அப்படியானால் குழியிலே போட்டுக்கொண்டு நாம் போய்விடலாம் என்று சொல்லி இருந்த போது அவனை அப்படியே செய்து விட்டார்கள். அல்லேலூயா.
அவனை அப்படியே செய்து விட்டார்கள். இப்ப குழியிலே இருக்கிறான். பதினேழு வயசு வாலிபன் ஒரு குழிக்குள்ளே இருக்கிறான். குழியில இருந்து ஒரு சத்தம் வெளியிலே கேட்கிறது. எப்படி இருந்தாலும் ஒரு தனிமையாய் ஒரு குழிக்குள்ளே இருக்கும்போது ஒரு இருதயத்தில் ஒரு வேதனை உண்டாகி ஒரு சத்தம் வெளியிலே வரும், ஒரு சத்தம் வெளியிலே வரும். அதே போல தான் யோசேப்பினுடைய சத்தம் வெளியிலே வந்த போது அந்த வழியாக ஒரு மீதியானியர்கள் என்கிறவர்கள் கடந்து போனார்கள். என்னடா இது ஒரு சத்தம் என்று உள்ளே பார்த்தால் ஒரு வாலிப இளம் தம்பி உள்ளே இருக்கிறான். அவனை பத்திரமாய் தூக்கி வெளியிலே கொண்டு வந்து அவனை அப்படி ஒரு வியாபாரியிடத்துல கொடுத்து இந்த வியாபாரிகள் தான் அவனை கொண்டு பார்வோனிடத்துல விற்று விட்டார்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு.
அந்த வர்த்தகரான மீதியானியர்
அந்த வர்த்தகரான மீதியானியர்கள்
கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள்.
இருபது வெள்ளி காசுக்காக விற்று போட்டார்கள். அல்லேலூயா. அவனை இருபது வெள்ளி காசுக்காக பார்வோனிடத்துல விற்று விட்டார்கள். பார்வோனிடத்துல விற்று விட்டார்கள். இப்ப விற்ற பிறகு அவன் தாயினுடைய அன்பு அவனுக்கு விட்டு போனது. குழியில இருக்கும்போது ஒரு தாய் தகப்பன் என்னிடத்துல எவ்வளவு அன்பாய் இருந்தார் என்கிற ஒரு சந்தோஷம். அப்ப இப்ப என் தனிமையாக்கப்பட்டு விட்டேனே என்கிற ஒரு துக்கம். வீட்டில் இருக்கும்போது தகப்பன் எவ்வளவு அன்பாய் இருந்தார், இப்ப குழியில இருக்கும்போது ஒரு துக்கம், ஒரு துக்கம். ஆண்டவர் ஒரு ஆறுதலின் தேவனா, யோசேப்பே நான் உன் கூட இருப்பேன், உன்னோடு கூட இருப்பேன் யோசேப்பே, நான் உன் கூட இருக்கிறேன் என்று அவனை ஆண்டவர் ஆறுதல் படுத்தினார். இப்ப பார்வோனுடைய அரண்மனையில வந்த பிறகு இவன் வீட்டு வேலை செய்கிறான். வீட்டுக்காரங்க இவனிடத்துல எப்பயுமே பேச மாட்டார்கள். எந்த வீட்டு வேலை செய்யறவங்களை நீங்க பாருங்க, ஏதாவது வேலைக்கு மாத்திரம் துணியை துவைக்க துவை, வீட்டை பெருக்கு, வீட்டை சுத்தம் பண்ணு, இந்த மாதிரி துணி துவை, இந்த மாதிரி வீட்டு காரியங்களை செய், இதை மட்டும்தான் கண்டிப்போடு பேசுவார்கள். அதே போல தான் யோசேப்பினிடத்திலும் அந்த பார்வோனுடைய குடும்பம் பேசி இருக்க முடியும். அப்ப ஐயா, நான் வீட்டுல வசதியா இருந்தேன், நான் கேட்கிறதெல்லாம் தகப்பனார் வாங்கி கொடுத்தார், எவ்வளவு நான் சந்தோஷமாய் வீட்டிலே வளர்க்கப்பட்டேன், இன்னைக்கு இங்க அனாதையை போல வந்து இந்த இடத்துல இருக்கிறேனே என்கிற ஒரு துக்கம் இருந்த போது அங்கேயும் இயேசு இறங்கி வந்து, யோசேப்பே நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். அல்லேலூயா. நான் யோசேப்பே உன்னோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அவனுக்கு ஒரு ஆறுதலை தந்தது. அந்த நேரத்தில் தான் அவனுடைய மனைவி நிமித்தம் ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டுக்காக யோசேப்பை ஜெயிலிலே கொண்டு போட்டார்கள். ஜெயிலிலே தனிமைப்பட்டவனாக இருக்கிறான். அங்கேயும் வருத்தப்படுகிற நேரத்தில் இயேசு அவனிடத்தில் கடந்து வந்து, யோசேப்பே நான் உன்னோடு கூட இருப்பேன். எவ்வளவு ஆறுதலான ஒரு வார்த்தை பாருங்க. ஒரு நமக்கு ஒரு ஆண்டவர் உண்டு, அவர் நம்மளை ஆறுதல் படுத்துகிறவர். ஒருவேளை பிள்ளைகள் பார்க்காமல் இருக்கலாம், புருஷன் உங்களை பார்க்காமல் இருக்கலாம், மனைவி உங்களை பார்க்காமல் இருக்கலாம், பெற்றோர் உங்களை பார்க்காமல் இருக்கலாம், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்துவார். அல்லேலூயா.
உங்களை ஆறுதல் படுத்துகிற ஒரு தேவன். இந்த இயேசு யோசேப்பை ஆறுதல் படுத்தினார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசித்தால், ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. யோசேப்பே, நான் உன்னை மறப்பதில்லை. நீ தாயை இழந்திருக்கலாம், தகப்பனுடைய அன்பை இழந்திருக்கலாம், சகோதரர்களுடைய உறவை இழந்திருக்கலாம், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை மறப்பதில்லை என்று யோசேப்பை ஆண்டவர் தைரியப்படுத்தினார். இன்னைக்கு உங்களை பார்த்து தைரியப்படுத்துகிறார். இந்த இந்த செய்தியை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை ஆண்டவர் ஆறுதல் படுத்துகிறார். இயேசு உங்க கூட இருப்பார். கடைசி வரையில் இந்த இயேசு உங்க கூட இருந்து உங்களை ஆறுதல் படுத்துவார். யோசேப்பை ஆறுதல் படுத்தின ஆண்டவர் உங்களையும் ஆண்டவர் ஆறுதல் படுத்துவார். அல்லேலூயா. முதலாவது யோசேப்புக்கு ஒரு ஆறுதலின் தேவனாக கர்த்தர் கூட இருந்தார். இரண்டாவதாக யோசேப்புக்கு பாதுகாக்கிற தேவனாக கூட இருந்தார். யோசேப்பை ஆண்டவர் கிருபையினால் பாதுகாத்தார். கிருபையினால யோசேப்பை ஆண்டவர் பாதுகாத்தார். சொந்த சகோதரர்கள் இவனை அடித்து துன்புறுத்தி கொலை செய்வதற்கு வந்திருந்த போது ஒரு ரூபன் என்கிற ஒரு சகோதரன் எழும்பி, அவனை கொலை செய்யாதிருங்கள், குழியிலே போட்டு விடுங்கள், அவ்வளவுதான். உடனே மற்றவர்கள் அவனை அடி அடி அடித்ததை நிறுத்தி குழியிலே கொண்டு போட்டு விட்டார்கள். ஒரு மயிர் இழையிலே கொலையில் அந்த மரண கட்டிலிருந்து இந்த யோசேப்பு பாதுகாக்கப்பட்டான். மரண போராட்டத்திலிருந்து இந்த யோசேப்பு பாதுகாக்கப்பட்டான். ஒருவேளை உங்க வாழ்க்கையில் ஒரு மரண கட்டு இருக்கலாம். யாரோ ஒருவர் உங்கள் காதிலே இந்த பாதிப்பு உனக்கு இருக்கு, நீ செத்து விடு என்று சொல்லலாம். இந்த போராட்டம் உனக்கு இருக்கு, நீ இந்த உலகத்தில் வாழ வேண்டாம் என்று சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு யாரோ உங்களை ஏமாற்றி இருக்கலாம், அது நிமித்தம் நீ ஏமாற்றப்பட்டு போனாய், இனி இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டாம் என்று. அது ஒரு பிசாசனுடைய கிரியை, மரணத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவி, அது மரணத்தை கொண்டு வருகிற அசுத்த ஆவி. இந்த அசுத்த ஆவிக்கு விலக்கி ஆண்டவர் பாதுகாக்கிற ஒரு தேவன். அல்லேலூயா. இந்த மரண கட்டுக்கு விலக்கி, மரண போராட்டத்துக்கு விலக்கி உங்களை பாதுகாக்கிற ஒரு தேவன். யோசேப்பை ஆண்டவர் அப்படி அந்த மரண கட்டுக்கு ஆண்டவர் விலக்கி ஆண்டவர் பாதுகாத்தார். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபதாவது வசனம்.
நாம் அவனை கொன்று இந்த குழிகள் ஒன்றிலே அவனை போட்டு
நாம் அவனை கொன்று இந்த குழியில் ஒன்றில் அவனை போட்டு
ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்வோம்.
ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து என்று சொல்லுவோம் வாருங்கள் என்றான். இருபத்தி இரண்டாவது வசனம்.
அவர்களை நோக்கி அவனை கொல்ல வேண்டாம், நீங்கள் இரத்தம் சிந்தலாகாது, நீங்கள் அவன் மேல் கை வையாமல் அவனை வனாந்தரத்தில் உள்ள இந்த குழியிலே போட்டு விடுங்கள் என்று சொல்லி இவ்விதம் இவ்விதமாய் ரூபன் அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தான்.
அவர்களை நோக்கி அவனை கொல்ல வேண்டாம், சொல்லி ரூபன் தப்புவித்தான். அல்லேலூயா. இவனை கொல்லாதுங்க, இந்த குழியில போட்டு விடலாம் என்று அவனை குழியிலே கொண்டு போட்டு விட்டார்கள். அந்த மரண கட்டிலிருந்து ஆண்டவர் அவனை கிருபையாய் பாதுகாத்தார். அல்லேலூயா. ஒரு பக்கம் மரண கட்டிலிருந்து கர்த்தர் அவனை பாதுகாத்தார். இரண்டாவது, இவனை பார்வோனுடைய வீட்டில கொண்டு போய் வேலைக்காக வீட்டுக்காக வேலைக்காக விற்று விட்டார்கள். இவன் வீட்டு வேலை செய்யும் போது பார்வோனுடைய மனைவி இவன் மேல் தவறான ஒரு காரியத்தை நிமித்தமாய், தவறான குற்றச்சாட்டு நிமித்தமாய் இந்த யோசேப்பை கொண்டு ஜெயில போட்டுட்டாங்க. ஜெயில கொண்டு போட்டுட்டாங்க. ஒருவேளை இவன் அந்த காலத்தில் செய்த குற்றத்திற்கு ஒருவேளை அந்த அந்த இவனுக்கு மரண மரண காரியம் வந்துவிடுமோ என்கிற ஒரு போராட்டம். அல்லேலூயா, அல்லேலூயா. இவனுக்கு அப்படி ஒரு காரியம் வந்து விடுமோ என்கிற ஒரு போராட்டம். ஆனால் அந்த இடத்திலையும் இவன் நிரபராதி என்கிறதை அந்த இடத்துல நிரூபிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். இந்த ஜெயில இருந்து பத்திரமா இவன் வெளியில வந்த உடனே பார்வோனுடைய கண்களை இவனுக்கு ஆண்டவர் தயவை கட்டளையிட்டு இந்த எகிப்து தேசம் முழுவதுக்கும் ஆளுகை செய்வதற்கு ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்து இந்த யோசேப்பு நிமித்தம் அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அப்ப இந்த யோசேப்பை ஆண்டவர் மரண கண்ணிக்கு பாதுகாத்தார். இந்த ஜெயில் கைதிக்கு கைதியிலிருந்து அந்த நேரத்தில் ஆண்டவர் பாதுகாத்தார். பாவ கட்டிலிருந்து பாவத்திலே விழுந்து போகாதபடி பாதுகாத்தார். ஒருவேளை உங்களுக்கும் ஒருவேளை இப்படிப்பட்ட சோதனைகள் வரலாம், இப்படிப்பட்ட ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில சம்பவித்திருக்கலாம். உங்களையும் பாதுகாக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க, எல்லாரும் மகிமைப்படுத்துங்க. உங்களையும் பாதுகாக்கிற ஒரு ஆண்டவர். யோசேப்பை எப்படி ஆண்டவர் இந்த மரண கட்டுக்கு, மரண குழிக்கு, மரண போராட்டத்துக்கு, இந்த பாவ கட்டுக்கு, பாவ போராட்டத்துக்கு எப்படி ஆண்டவர் விலக்கி காத்து கொண்டாரோ உங்களையும் அப்படி ஆண்டவர் பாதுகாக்க அவர் வல்லமையுள்ள தேவன். அவர் வல்லமையுள்ள தேவன். இந்த பாவத்தை தூண்டுகிற பொல்லாத ஆவிக்கு ஆண்டவர் விலக்கி காப்பார். பாவத்தை தூண்டுகிற அந்த பொல்லாத சபிக்கப்பட்ட ஆவிக்கு ஆண்டவர் விலக்கி காத்துக் கொள்ளுவார். யோசேப்பை ஆண்டவர் அப்படி கிருபையினால் பாதுகாத்த தேவன் உங்களையும் பாதுகாப்பார். அல்லேலூயா. மூன்றாவது, யோசேப்போடு கூட கர்த்தர் எப்படி இருந்தார்? யோசேப்பை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து ஐந்து வசனங்கள் வரையிலும் நம்ம வாசிக்கும் போது அவன் செய்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். யோசேப்பு என்னென்ன காரியங்களை செய்தானோ எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா, யோசேப்பு செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலையும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஒருவேளை நீங்கள் பிசினஸ் பண்ணலாம், அதிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்கள் ஆடு மாடுகளை வைத்திருக்கலாம், அதிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்கள் விவசாயம் பண்ணலாம். ஈசாக்கு ஒன்றை விதைத்தான், நூறு மடங்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அதுபோல உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. யோசேப்பை கொண்டு அப்படி ஆசீர்வதிக்க காரணம் என்ன? யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் கூட இருந்தார். எல்லா நிலைமையிலும் கர்த்தர் கூட இருந்தார். எப்பொழுதும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நீங்க பிசினஸ் பண்ண அதுல ஆசீர்வதிப்பார். தொழில் செய்தா கர்த்தர் உங்களை அதிலே ஆசீர்வதிப்பார். வேலை செய்தா அதில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மூன்றாவது மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் மாதம். யோசேப்பை ஆசீர்வதித்தது போல உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். யோசேப்பை ஆசீர்வதித்த தேவன் நம்முடைய தேவன். யோசேப்பை உயர்த்தின ஆண்டவர் நம்முடைய தேவன். யோசேப்பை எப்படி ஆண்டவர் கூட இருந்து ஆசீர்வதித்து உயர்த்தினாரோ அதுபோல உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். யோசேப்பை கூட இருந்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான்காவதாக யோசேப்போடு கூட கர்த்தர் எப்படி இருந்தார்? ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று வசனங்களை வாசித்தால் யோசேப்பு மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாயிருந்தான். ஆண்டவருடைய சுபாவமே அதான். ஒரு மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவனை ஆசீர்வதித்த பிறகு அவன் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி அவனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த யோசேப்பை அப்படியே தான் இவனை ஆசீர்வதித்தார். இவன் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாயிருந்தான். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று வசனங்களை வாசிக்க கேட்போம்.
பார்வோன் தன் கையில் போட்டிருந்த
பார்வோன்
தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி
போட்டு மெல்லிய வஸ்திரத்தை அவனுக்கு உடுத்தி
பொன் ச பொன் சரப்பணி அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் அவன் அவனை ஏற்றி தெண்ட தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான்.
தரித்து என்று கூறுவித்து எகிப்து தேசம் முழுவைக்கும் கர்த்தர் அவனை அதிகாரியாக மாற்றினார். அல்லேலூயா. எகிப்து தேசம் முழுவைக்கும் இப்ப ராஜா இந்த யோசேப்பு தான்.
எகிப்துக்கு நாட்டுக்கு முழுவதும் இந்த யோசேப்பு தான் ராஜா. ஒரு அடிமையாய் கொண்டு வரப்பட்டவன், ஒரு வீட்டு வேலைக்காய் கொண்டு வரப்பட்டவன் இன்னைக்கு ராஜாவாய் இந்த தேசத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை வாசித்தால் தேசம் எங்கும் பஞ்சம். இந்த யோசேப்பு அந்த எகிப்து நாட்டை ஆளுகை செய்யும் போது மற்ற நாடு எல்லா இடங்களிலும் பஞ்சம், எல்லா தேசத்திலையும் எல்லா நாடுகளிலையும் பஞ்சம். இந்த பஞ்சத்து நிமித்தம் அந்த நாடுகளில் ஆகாரம் இல்லாதபடி ஜனங்கள் கஷ்டப்பட்டார்கள், தானியங்கள் இல்லாதபடி அந்த நாட்டில் ஜனங்கள் கஷ்டப்பட்டார்கள். இப்ப எகிப்துல ஆகாரம் இருக்கிறது என்பதை அறிந்து இந்த நாட்டிலிருந்து ஜனங்கள் எல்லாரும் எகிப்துக்கு வர ஆரம்பித்தார்கள், எகிப்துக்கு வர ஆரம்பித்தார்கள். இந்த எகிப்து தேசத்துல வந்த பிறகு ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனம், சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியினால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள்.
சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் எகிப்துக்கு வந்தார்கள்.
எல்லா நாட்டிலிருந்து மக்கள் நிறைய பேர் படையெடுத்து இந்த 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 எகிப்துக்கு தானியம் கொள்ளும்படி வந்தார்கள். இந்த தேசத்தை ஆண்டவர் யோசேப்பு நிமித்தம் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அப்ப எல்லா நாட்டிலையும் பஞ்சம், இந்த யோசேப்பு நிமித்தம் இந்த நாட்டை மட்டும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். மற்ற நாடுகளில் இருந்தெல்லாம் ஜனங்கள் தானியம் கொள்ளும்படி இந்த எகிப்துக்கு வந்தார்கள். எகிப்துக்கு எகிப்துக்கு ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்,
யோசேப்பின் சகோதரர் பத்து பேர் தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள்.
யோசேப்பின் சகோதரர் பத்து பேர் தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள்.
யோசேப்பின் தம்பியாகிய பென்யமீனுக்கு
போதும். யோசேப்பின் சகோதரர்கள் பத்து பேர் தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள். அந்த இருபத்தி ஆறாவது வசனம்,
அவர்கள் அந்த தானியத்தை தங்கள் கழு
அவர்கள் அந்த தானியத்தை கழுதையின் மேல் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டு போனார்கள்.
அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார்கள்.
இப்ப பாருங்க, சொந்த அடிச்சு துன்புறுத்தி குழியில போட்டு இவன் வீட்டு வேலைக்காய் வந்து ஜெயிலில போடுறதுக்கு காரணமா இருந்த சகோதரர்கள், இவங்களுக்கு கூட அந்த யோசேப்பு நீங்க வாங்க தானியத்தை கொண்டு போங்க அப்படின்னு கழுதையில வாரி கட்டி கொடுத்து அனுப்பினான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. யோசேப்பு நிமித்தம் அந்த தேசத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அந்த தேசத்துல மாத்திரம் ஆகாரம் இருந்தது, இவன் மற்ற ஜனங்களுக்கும் ஆசீர்வாதமாயிருக்கிறான். அல்லேலூயா. உங்களையும் என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரேயானால் நான் மட்டும் இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாய் வாழுவதல்ல, என்னை சார்ந்த நிறைய மக்கள் என் நிமித்தம் ஆசீர்வாதமாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நீங்க ஜெபிச்சு பாருங்க. உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் நிமித்தம் மற்றவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு தாருங்க ஆண்டவரே, நான் கார் வாங்கணும், நான் வீடு வைக்கணும், நான் ஆசீர்வாதமா இருக்கணும். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது, அவர்கள் ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியாது. வியாதி வந்து எல்லாம் இழுத்து கொண்டு போய்விடும். நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பேன். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பேன் என்று ஜெபிச்சு பாருங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், மற்றவர்களையும் உங்க நிமித்தம் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதித்தார், அவன் நிமித்தம் மற்றவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க சொல்லிருங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதியும், நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பேன். ஆண்டவரே என்ன நீங்க ஆசீர்வதிங்க, மற்றவர்களுக்கு நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பேன். அப்படி நீங்க ஜெபிக்க ஜெபிக்க உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்துக் கொண்டே போவார். உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க நீங்க ஆலயம் இல்லாத கிராமங்களுக்கு ஆலயம் கட்டி கொடுங்க. சுவிசேஷம் அறிவிக்கப்படாத கிராமங்களுக்கு ஒரு மிஷனரியை நீங்க அனுப்புங்க. உங்க குடும்பத்தின் சார்பில் இது நடக்கட்டும். பணம் அடுக்கி அடுக்கி வச்சு என்ன செய்ய போறீங்க? பணம் சேர்த்து வச்சு என்னமா செய்ய போறோம்? என்ன செய்ய போறோம்? பணம் சேர்த்து வச்சு என்னத்துக்கு? இந்த இயேசு அறியாத மக்களுக்கு அறிவிக்கும் பொழுது ரட்சிக்கப்படுகிற ஆத்திரமா உங்களோடு கூட பரலோகத்துக்கு வரும். பணம் சேர்த்து வச்சு, பணம் அடுக்கி வச்சு, பணம் பணம் நகை சொத்து சொகம் எல்லாம் சேர்த்து வச்சு வச்சு ஒரு குண்டூசி கூட பரலோகத்துக்கு உங்க கூட வராது. எல்லாம் விட்டு கொண்டுதான் போனோம். ஆனா ஆத்துமாக்களை பரலோகத்துக்கு நம்ம கொண்டு போவோம். அல்லேலூயா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மிஷனரிகள் அனுப்புங்க, ஆலயங்கள் கிராமத்துல கட்டி கொடுங்க. இப்படிப்பட்ட காரியங்கள், நற்கரியைகள் ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, ஆதரவு இல்லாதவர்களுக்கு, வசதி இல்லாதவங்களுக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்தி கொண்டே போவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அல்லேலூயா. எல்லாரும் அப்படி எழுந்திருப்போம், ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.